வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே முப்பது ஏக்கர் நெல்லித்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் பெரியகுளத்திலிருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்பிலே அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் நெல்லி மரம், தென்னை மரம், மாமரம், கொய்யா மரம், பலா மரம், எலுமிச்சை எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த நிலத்தில் ஒரு கிணறு, மூணு போரு, நாலு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. மேலும் ஒரு பங்களா, ஒரு வீடு எல்லாமே இருக்குது. நெல்லி மரம் திராட்சை பழம் மாதிரி காய்ச்சிருக்கு. இது ஒரு நல்ல விவசாய நிலம். கொஞ்சம் தரிசு இருக்குது. இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் முப்பது லட்சம். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.